Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்திற்கே விண்ணப்பிக்கிறதுக்கான அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன, ஸோ ஆன்லைனில் நாம் இதற்கான இந்த நோட்டிஃபிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கா, என்னென்ன பதவிகள் வெளியாகியிருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், district portal of Tamil Nadu. Okay, இதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மாவட்டத்திற்கு பார்க்க விரும்புகிறீங்க. உதாரணமாக இப்போ நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கலாம். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய அந்த பெயர், அந்த லிஸ்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து இதில் எந்த மாவட்டத்திற்கு நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கா, அதாவது சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிப்பு வெளியாகிருக்கா அப்படின்றத பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தினுடைய பெயரை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தை கிளிக் பண்ணுவோம். ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய இந்த அஃபிஷியல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து இந்த மார்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லா விதமான அந்த ஆப்ஷன்ஸ் வரும். அதில் நோட்டீசஸ், ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். நோட்டீசஸில் போனீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் என்னென்ன வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக vacancies for various contractual post under district health society Chengalpattu district. So இதுதான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கான அந்த மாவட்ட சுகாதார சங்கத்திலேருந்து வெளியே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பம் அளிக்கிறதுக்கான ஆரம்ப தேதி 19/8/2024, முடிவு தேதி வந்து 31/8/2024. ஸோ நீங்கள் வந்து 31/8/2024 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்ம அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை. ஓகே, இதில் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கான அந்த அறிவிப்பில் என்னென்ன பதவி கொடுத்துருக்கான்றதை பார்க்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக ஒப்பளிக்கப்பட்ட கீழ்காணும் தற்காலிக காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் 19/8/2024 அன்று முதல் 31/8/2024 அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதில் என்னென்ன பதவின்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளவியலாளர், கவுன்சிலர், அதாவது சைக்காலஜிஸ்ட் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து MA or MSc in psychology or applied psychology or clinical psychology or counselling psychology or 5 year integrated MSc program in clinical psychology from recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. Ability to speak and read, write in Tamil and English. So Tamil ஆங்கிலம் வந்து நல்லா சரளமாக பேசவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கான மாத சம்பளம் 23,000. Okay, Chengalpattu medical college and hospital Chengalpattu. So அங்கே தான் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்பட இருக்குது. அடுத்து வந்து மனநல சமூக சேவகர். ஓகே, இவங்க வந்து MA social work, medical psychiatry, master of social work, medical psychiatry from recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. Ability to speak, read and write in Tamil and English. So தமிழும் ஆங்கிலமும் சரளமாக பேசவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பதவிகளுக்குமே நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மாத சம்பளம் 23,800. ஸோ ஓகே, நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து அந்த நோட்டீசஸ் அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் என்ன, அதற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, ஸோ நீங்கள் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். ஸோ என்ன முகவரிக்கு வந்து நம்ம அந்த விண்ணப்பங்களை அனுப்பணும் அப்படின்றது வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ உதாரணமாக நம்ம இன்னொரு மாவட்டத்திற்கும் அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம், தஞ்சாவூர் மாவட்டம் மருத்துவ மக்கள் நலவாழ்வுத்துறை, இங்கிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. இதில் வந்து தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்ட மாவட்ட அளவிலான டி அடிக்ஷன் சென்டர் அலுவலகத்தில் உள்ள counsellor, psychologist, psychiatric social worker and staff nurse ஆகிய மூன்று பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 31/8/2024 அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ ஓகே, இந்த பதவிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 31/8 அன்றைக்கி தான் கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து counsellor psychologist number of vacancy 1, psychiatric social worker number of vacancy 1, staff nurse number of vacancy 1. So staff நர்ஸுக்கு வந்து 18,000 ரூபா மாத சம்பளம் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி diploma or degree in general nursing or diploma degree in psychiatric nursing recognised by Nursing Council of India established under the Nursing Council of India Act 1947. So இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த ஸ்டாஃப் நர்ஸ் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். Ability to speak, read and write in Tamil and English. So தமிழ்லேயும் ஆங்கிலமும் சரளமாக எழுதவும் பேசவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி, நீங்கள் இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாவட்ட முகவரிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பங்களை அனுப்புகிற மாதிரி பாருங்கள். ஸோ ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், தஞ்சாவூர் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் 31/8/2024 அன்று மாலை 5 மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். காலி பணியிடங்கள் நியமனம் செய்வது மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ வந்து முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே அன்று மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா counsellor, psychologist, psychiatric social worker, staff nurse இப்படி மூணு விதமான பதவிகளுக்கு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதேமாதிரி உங்கள் மாவட்டத்திற்கு என்னென்ன பதவிகள் கேட்டிருக்காங்க, உங்கள் கல்வி தகுதிக்கு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்த அந்த தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுக்கு வந்து இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இது வந்து ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு வெளியாக இருக்கிறனால உங்கள் சொந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க முயற்சி செய்யுங்க. அல்லது நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தில் வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன வெளியாகியிருக்கு, என்னென்ன பதவிகள் கேட்டிருக்காங்க, அதற்கான தகுதிகள் என்ன, நம்ம என்ன முகவரிக்கு அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும், இந்த எல்லா தகவலையும் பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.